Nee Naan Kaadhal சீரியல்ல இணைய எபிசோட்ல நம்ம raghav அஞ்சலி அக்கா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு நடந்ததுக்கு. அஞ்சலி அக்கா என்னடானா போயிட்டு முரளி கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிடுறாரு. சோ இப்ப வேற வழியே இல்ல, நம்ம raghav போயிட்டு முரளி கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. இதை பாக்குற அபிக்கு ரொம்பவுமே கஷ்டமா இருக்கு. தப்பு பண்ணவங்கிட்டயே போய் மன்னிப்பு கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அஞ்சலிக்காக தான் இதெல்லாம் செய்ய வேண்டியதா இருக்கு. இந்த பக்கம் மறுபடியும் சுந்தரி அஞ்சலி வந்திருக்கா, அவகிட்ட போயிட்டு எப்படியாச்சும் கெஞ்சி கூத்தாடி வீட்டுக்குள்ள பூந்தரலாம் அப்படின்னு வந்து கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சோ அஞ்சலியும் வந்து பாத்தீங்கன்னா மன்னிச்சு உள்ளார ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா நம்ம தலைவர் ஆகாஷோட அப்பா இவ உள்ளார வந்தானா நான் இந்த வீட்டுல இருக்கவே மாட்டேன் அப்படின்னு ஒரே போடா போட்டதுனால சுந்தரி மறுபடியும் வெளியே தான் போறாங்க. வீட்டுக்குள்ள அவங்களால வர முடியல. அந்த நேரம் பார்த்து நம்ம abi தடுக்கி விழ போறாங்க. நம்ம raghav அப்படியே புடிச்சிடுறாங்க. முரளி பாக்குறத raghav பார்த்துட்டு வேணும்னே அபிய அலேக்கா தூக்கிக்கிட்டு ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே அப்படியே உள்ளார போறாரு. இதை பார்த்து முரளிக்கு பயங்கரமா கடுப்பாகுது. அதுக்கப்புறம் ஆபீஸ காமிக்கிறாங்க. நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்திருப்போம். சோ நம்ம அபிக்கு ஆர்டர் கொடுத்தவர் தான் வந்து பாத்தீங்கன்னா raghav கிட்ட பேசிட்டு போறாரு. இதை abi தப்பா புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஆர்டர் கொடுத்தவங்க கிட்ட நீங்க ஏன் டீலிங் வைக்கிறீங்க, எனக்கு ஆர்டர் கொடுக்க கூடாது, உங்களுக்கு தான் கொடுக்கணும்னு பேசுறீங்களா அப்படின்னு திட்டுறாங்க. ஆனா அங்க இருக்கிற லாவண்யா இருந்துகிட்டு உனக்கு ஆர்டர் கொடுக்கறதுக்கு காரணமே raghav தான், இவங்க எல்லாருமே எங்களோட கிளைண்ட்ஸ் தான், எங்களோட கிளைண்ட்ஸ் தான் உங்களுக்கு ஆர்டர் கொடுத்திருக்கிறாங்க, raghav தான் கொடுக்கவே சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. abi இருந்துகிட்டு ஏன் இப்படி பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா அந்த விஷயத்திலையும் நம்ம abi வேணும்னே தப்பா தான் பேசுறாங்க. கடைசியா நம்ம raghav சொல்றதையும் வந்து பாத்தீங்கன்னா abi ஏத்துக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சின்னதா ஈகோ சண்டை மாதிரி போய்கிட்டு இருக்கு இல்லையா? சோ அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் வக்கீல் வீட்டுக்கு வராப்புல. இந்த வக்கீலை ஏற்பாடு பண்ணி இருக்கிறதே முரளி தான் நாட்டுக்கு. சோ அவர் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முரளிக்கு ஒரு பைசா கூட போக கூடாது அப்படின்னு raghav எழுதி இருக்கிறாரு அப்படின்னு அஞ்சலி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அஞ்சலிக்கு பயங்கரமா கோபம் வருது. ஆக்சுவலா இத சொல்ல சொன்னதே முரளி தான் நாட்டுக்கு. raghav வர்றப்ப வந்து கேக்குறாங்க, நான் எதுவுமே சொல்லவே இல்லையே, நீங்க எதுக்காக இப்படி ஒரு பத்திரத்தை எழுதி எடுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்க சொல்லிதான் நான் எழுதினேன் அப்படின்னு அந்த வக்கீலும் பொய் சொல்றாரு. அந்த பத்திரத்தை வாங்கி raghav படிச்சுட்டு கிழிச்சு போட்டுறாரு. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலிக்கு வந்து raghav மேல மிகப்பெரிய கோபத்தை வர்ற மாதிரி உண்டாக்கி வைக்கிறாரு முரளி. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு.